அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் TamilMurashu Panchangam RasiPalan. நேற்றைய பொழுது கடந்தது. இன்று நம் கைகளில் இருக்கும் புதிய அத்தியாயம். காலத்தின் சக்கரத்தில் சுழலும் இந்த நாளில் நம்பிக்கை என்கிற ஒரு நூலை மட்டும் நாம் இறுக்கமாக பிடித்துக் கொண்டால் போதும், எந்தச் சவாலையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும். இன்று நீங்கள் உங்கள் வேலையை உற்சாகத்துடன் தொடங்குவீர்கள். அனைத்தும் உங்களுக்குச் சாதகமாகவே அமையும் என்று நான் உளமாற வாழ்த்துகிறேன். வாருங்கள், இன்றைய நாள் எந்தெந்த விதிகளை நமக்காக வகுத்திருக்கிறது என்பதை தெளிவாகக் காண்போம். இன்றைய Panchangam. இன்று தேதி 2025 அக்டோபர் 18. இந்த சுப தினத்தின் பஞ்சாங்கக் குறிப்புகளை இப்போது பார்க்கலாம். இன்று தேய்பிறை துவாதசி திதி ஆகும். துவாதசி திதி இன்று பிற்பகல் 2:24 வரை நீடிக்கிறது. இந்த திதி ஆன்மீகச் சிந்தனைக்கும் விஷ்ணு வழிபாட்டிற்கும் உகந்தது. அதன் பிறகு திரையோதசி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரத்தை பார்த்தால் இன்று மாலை 6:16 வரைக்கும் பூரம் நட்சத்திரம் உள்ளது. இது கலைத்திறன், சௌகரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றுக்கு உரியது. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் வருகிறது. இன்றைய முக்கியமான யோகம் சித்த யோகம். இதுவும் மாலை 6:16 வரை நீடிக்கிறது. இந்த சித்த யோகம் அமைந்துள்ள நாளில் நீங்கள் மேற்கொள்ளும் எந்தவொரு புதிய முயற்சியும் வெற்றியும் செழிப்பும் பெறுவது உறுதி. ஆயினும் ஒரு சிறிய கவனம் தேவை. இன்று மாலை 6:16 வரை திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சந்திராஷ்டமத்தில் இருக்கிறார்கள். சந்திராஷ்டமத்தின் போது முக்கியமான முடிவுகளை தள்ளிப் போடுங்கள். பயணங்களின் போதும் வார்த்தைகளை கையாளும் போதும் நிதானம் கடைப்பிடிப்பது நல்லது. சுப நேரங்கள். வெற்றிக்கான காலக்கணிப்பு. நாம் மேற்கொள்ளும் நல்ல காரியங்கள் தடையின்றி வெற்றி பெற இந்த சுப நேரங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியமாகும். வகை நேரம் NallaNeram காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை NallaNeram. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை ராகு காலம். காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை சுபச் செயல்களை தவிர்க்கவும். யமகண்டம் மதியம் 1-3 மணி வரை முக்கிய நிகழ்வுகளை தவிர்க்கவும். 12 ராசிகளுக்கான விரிவான பலன்கள். இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு விதியின் பலன்கள் என்னென்ன என்று விரிவாகப் பார்க்கலாம். நேர்மறை எண்ணங்களுடன் நம்பிக்கையுடன் பயணத்தை தொடங்குங்கள். மேஷம், போட்டி ஊக்கமளிக்கும் மேஷ ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகத்தில் காணப்படும் ஆரோக்கியமான போட்டிச் சூழல் உங்களுக்கு உத்வேகத்தை அளித்து மகிழ்ச்சி காணச் செய்யும். உங்களுக்கு ஒருவரிடமிருந்து எதிர்பாராத பரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய தொழிலைத் தொடங்குவது உங்களுக்கு நன்மை பயக்கும். நிதி நிலையில் திடீர் ஆதாயம் உண்டாகும். மேலும் வாகனம் அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்கான வசதிகளும் கூடும். ரிஷபம், செல்வம் பெருகும் ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு அரிய வாய்ப்பு இன்று கைகூடும். நீங்கள் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்திருந்தால் இன்று உங்கள் செல்வம் உயர்வதைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள்.
வணிகத்தின் வருவாய் அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு மனநிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மிதுனம், பணவரவு நிலைக்கு. மிதுன ராசி நண்பர்களே, நாளின் இரண்டாம் பாதியில் உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் வந்து சேரக்கூடும். இது உங்கள் நிதி பலத்தை அதிகரிக்கும். உங்கள் திருமண வாழ்க்கை அந்யோன்யமாகவும் இனிமையாகவும் அமையும். புதிய திட்டங்களைத் தொடங்க இன்று துணிந்து முடிவெடுக்கலாம். சில பொருள் வசதிகளும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கடகம், மேலதிகாரிகளின் ஆதரவு. கடக ராசி அன்பர்களே, இன்று உடல் நலம் மேம்படும். உங்கள் நண்பர்கள், சக ஊழியர்கள் மற்றும் உங்கள் மேலதிகாரிகள் என அனைவரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு பெரிய வணிக ஒப்பந்தத்தை பெறுவதில் மகிழ்ச்சி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்று மிகவும் சாதகமான நாளாக அமையும். சிம்மம், அதிர்ஷ்டம் சேரும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். அது உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். உங்களுக்காக இன்று ஆடம்பரப் பொருட்களையும் வாங்கலாம். எதிர்பாராத ஒரு இடத்திலிருந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு லாபங்களைத் தரும். அரசியல் தொடர்புகள் மூலமாகவும் நீங்கள் பயனடையலாம். கன்னி, முதலீடுகளில் லாபம். கன்னி ராசி நேயர்களே, நீங்கள் வியாபாரத்தில் இன்று நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். உங்கள் முந்தைய முதலீடுகள் இன்று உங்களுக்கு நிரந்தரமான லாபத்தை திருப்பித் தரும். வணிக வருவாய் அதிகரிப்பது உங்கள் உற்சாகத்தை மேலும் அதிகரிக்கும். ஒரு சக ஊழியரிடமிருந்து உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். துலாம், எதிர்பாராத இலாபம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கக்கூடும். ஒரு நண்பரிடமிருந்தும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்கள் உத்தியோகத்தில் லாபத்திற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். உங்கள் குடும்பத் தொழிலிலும் குறிப்பிடத்தக்க லாபத்தை காண்பீர்கள். சுப காரியங்கள் கைகூடும். விருச்சிகம், இல்லறத்தில் நல்லிணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சுபமான நாளாக அமையும். உங்கள் தொழில் மின்சார உபகரணங்கள் சார்ந்ததாக இருந்தால் நல்ல வருமானம் ஈட்டுவீர்கள். நீங்கள் 4 திசைகளிலிருந்தும் பயன் பெறுவீர்கள். உங்கள் திருமண உறவிலும் துணையுடனான பரஸ்பர நல்லிணக்கமும் நிலைத்திருக்கும். தனுசு, முயற்சியால் வெற்றி. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிக்கும் இன்று வெற்றி உண்டு. ஒரு அந்நியரிடமிருந்து கூட அதிர்ஷ்டமும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். வேலையில் உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். ஒரு நண்பர் அல்லது உறவினர் உங்கள் வீட்டிற்கு வந்து மகிழ்ச்சியைத் தருவார்கள். பயணங்களால் அனுகூலம் உண்டு. மகரம், கோபத்தை விலக்குங்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று மிகவும் நன்மை பயக்கும் நாளாக இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பும் உண்டு. சொத்து தொடர்பான விஷயங்களிலிருந்தும் நீங்கள் பயனடைவீர்கள். இந்த சாதகமான நாளில் உங்கள் கோபத்தை மட்டும் மிகவும் கவனமாக கட்டுப்படுத்துவது அவசியம். கும்பம், இலக்குகள் ஈடேறும். கும்ப ராசி நண்பர்களே, உங்கள் வேலை லாபம் மற்றும் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை வழங்கும். நீண்ட காலமாக திட்டமிட்டிருந்த ஒரு முக்கியமான பணியை முடிப்பது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும்.
மருத்துவம் மற்றும் காப்பீட்டுத் துறைகளில் உள்ளவர்களுக்கு இன்று நல்ல அதிர்ஷ்டம் கூடும். மீனம், விருப்பங்கள் நிறைவேறும். மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ஒரு பெரிய விருப்பம் நிறைவேறப் போகிறது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். இன்று நீங்கள் அதிக நிதி ஆதாயங்களை அனுபவிப்பீர்கள். போனஸ் அல்லது பரிசு பெறுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவீர்கள். அன்பான நேயர்களே, இன்றைய Panchangam மற்றும் பலன்களை நீங்கள் தெளிவுற அறிந்திருப்பீர்கள். நேர்மறைச் சிந்தனையே உங்களின் வெற்றிக்கான முதல் படிக்கட்டு. இன்று நாள் முழுவதும் உங்களுக்குச் சிறப்பானதாகவும் அனைத்து வளங்களும் நிறைந்ததாகவும் அமைய TamilMurashu சார்பாக மீண்டும் வாழ்த்துகிறோம். நாளை புதிய உற்சாகத்துடன் உங்களைச் சந்திக்கிறேன். நன்றி.